நண்பர்களுக்கு வணக்கம். HONEY BUILDERSலேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்ருக்கேன். இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறதுக்காக இந்த வீடியோ. இது என்னுடைய பிரதர் சித்திரை செல்வன் அவர் எழுதியிருக்கிற நூல். இந்த புத்தகம் என்ன விவரங்கள் பேசுதுங்கிறத பார்க்கலாம். அடிப்படை வீடு கட்டுவது தொடர்பான ஒவ்வொரு வேலைகளையும் தரமாக செய்வது எப்படி, அதோடைய ப்ராப்பர் ப்ரொசீஜர் என்ன, என்னென்ன விஷயங்கள் செக்லிஸ்ட் மாதிரி இருக்குது அப்படிங்கிறத சைட்டில் ஆக்சுவலாக நடக்கும்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களோடு சேர்த்து ஒரு ஒரு விஷயங்களும் இந்த புத்தகத்தில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. இந்த முதல் பாகத்தில் மொத்தம் 16 விஷயங்களை குறித்த இந்த மாதிரி விரிவான விளக்கம் இடம்பெற்றிருக்கு. அதாவது ஒரு பில்டிங் மார்க்கிங்கில் இருந்து அந்த ஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி மேலே கைப்பிடி சுவர் கட்டுற வரைக்குமான அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் குறித்த தொழில்நுட்ப டெக்னிக்கல் ரீதியான விளக்கம், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களோட தமிழில் ஆங்கில சொற்கள் எங்கே இருக்கிறது அவசியமாக இருக்குமோ அதை கலந்து எழுதப்பட்டிருக்கு. 100 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் ஒரு அற்புதமான ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்றைய தேதியில் வீடு கட்டக்கூடிய நண்பர்கள் ஒவ்வொருத்தரும் கூடுதல் விவரங்கள், தொழில்நுட்ப தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் சோஷியல் மீடியாவில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கிலலாம் நிறைய நமக்கு கொட்டி கிடக்குது. ஆனால் அதில் பேசப்படுற விஷயங்கள் எல்லாத்தையும் டெக்னிக்கலாக ஒரு நண்பர்கிட்ட அதை நம்ம சரி பார்த்துக்கிறது அப்படிங்கிறது அவசியம். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. அப்போது சரியாக செய்வதற்கான வாய்ப்புகளை பற்றின இந்த மாதிரியான நூல்களை நம்ம கை கொண்டு அந்த விஷயங்களை கிராஸ் செக் பண்ணிக்கிறதும் கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நாம் அப்ளை பண்ணுறதும் முக்கியம். அந்த இடத்த இந்த நூல் பூர்த்தி செய்யுது. புதுசாக வீடு கட்டக்கூடிய நண்பர்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதை தாண்டி கட்டிடவியல் படிச்சுட்டு வெளிவரக்கூடிய நண்பர்கள் ஆரம்ப கட்டத்தில் ஒரு சைட்டில் போய் ஒர்க் பண்ணும்போது அதில் நடக்கிற விஷயங்கள் ஒன்று ஒன்றை பற்றியும் ஒரு முழுமையான தெளிவு இல்லாமல் இருக்கும். ஏன்னா அப்படி அந்த ஃபேஸ் கடந்து தான் எல்லோரும் வந்திருப்போம். அப்போது நமக்கு நிறைய விஷயங்களை அங்கே கூட இருக்கிறவங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒருவருக்கும் அமைகிற சூழலை பொறுத்து அவங்களுக்கு கிடைக்கிற அந்த எக்ஸ்போஷர், அவங்களுக்கு கிடைக்கிற அந்த அனுபவம் மாறுபடும். ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிற வாய்ப்புகளை இன்றைக்கி அதிகமாக இந்த இன்டர்நெட் யுகம் நமக்கு கொடுத்துருக்கு. அதை மேலும் மெருகுபடுத்திக்கிறதுக்கு, மேலும் கூடுதலாக சரியான விவரங்களை தெரிஞ்சுக்கிற அந்த குவிஸ்டில் இருக்கிறவங்க, அந்த தேடலில் ஆர்வத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நூல் ஒரு சிறந்த ஆரம்ப புள்ளியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடிப்படை விஷயங்கள் தெளிவாக எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த நூலாசிரியர் வந்து என்னுடைய பிரதர் தான். இவர் technically is a BE civil engineering முடித்தவர். எல்என்டியில் ஜாயின் பண்ணி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர் கேடரில் வந்து ரிசைன் பண்ணி வெளியில் வந்தார். இப்போது HONEY BUILDERSில் டைரக்டர் ப்ராஜெக்ட்ஸாக இருக்கிறாரு. அவருடைய அனுபவம், அவர் பார்க்குற விஷயங்கள், அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது, எது சரி பண்ணணும், எதை கூடுதலாக கவனிக்கணும் அப்படின்னு அவர் கவனித்த விஷயங்களை வந்து இந்த நூலில் எளிமையாக தந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணியோ இல்லை WhatsApp பண்ணியோ தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நூல் குறித்த மேலதிக தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா நிச்சயமாக நீங்கள் உங்களை தொடர்பு கொண்டு நூலை பெறலாம். உங்களுக்கு நிச்சயமாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுடைய பயணம் ஒரு இன்ஜினியராக உங்களுடைய கரியரோ இல்லை ஒரு ஹவுஸ் ஓனராக உங்கள் வீடு கட்டுற கனவோ ரொம்ப சிறப்பாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.